ஆளுகை என்று நம்ம பார்க்கிறோம். ஒன்று என்னவென்று சொன்னால் அவங்க ப்ரொவைட் பண்ண வேண்டும், ரெண்டாவது ப்ரொடெக்ட் பண்ண வேண்டும், மூன்றாவது ப்ரொமோட் பண்ண வேண்டும். தன்னுடைய நாடு என்று சொல்லுவதால் தன்னுடைய நாட்டு மக்களை எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும், அவர்களை காப்பாற்ற வேண்டும், அவர்களை உயர்த்த வேண்டும். அதுக்காக உழைக்கிறவன் தான் நாட்டுக்கு தலைவனாக இருக்க முடியும். அவன் வந்து வீட்டுக்கு தலைவனாக இருந்தாலும் அந்த மூணு Characters, நம்ம வீட்டுக்கு தலைவன் ஒவ்வொருவருக்குள்ளேயும் தலைவர் பண்புகள் ஆண்டவர் வைத்திருக்கார். தலைமைத்துவ ஒரு ஊழியத்தை தேவன் கடவுள் வந்து ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் வைத்திருக்கிறார். அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு தலைவனாக இருப்போம். மனைவி இருந்தால் மனைவி அந்த புருஷனோடு சேர்ந்து அவளும் ஒரு தலைமைத்துவ வேலையை செய்கிறார். அதற்கு பின்பு இன்ஸ்டிடியூஷன் இருந்தால் அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு தலைவராக இருப்பார்கள். கவர்மெண்ட் இருந்தால் கவர்மெண்ட்டுக்கு தலைமை தாங்கி.